ஓம் சாய்ராம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய ஷீரடியில் இருந்து ஸ்ரீ சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் அதில் உன் சாயப்பா பின்வாங்குவேனா? நீ என்றைக்கு என்னை அப்பா என்ற நம்பிக்கையோடு சரணாகதி அடைந்தாயோ அன்றில் இருந்தே உன் வாழ்வின் அனைத்து விஷயங்களும் என் பார்வையில்தான் இருக்கிறது. உன் அன்பு என்பது யதார்த்தமாக மனதில் இருந்து வேறு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத ஆத்மார்த்தமானது. உன்னிடம் ஒன்றை மட்டும் மாற்றிக்கொள். இவ்வுலகில் மனிதர்கள் யாரும் ஒருவரைப் போல மற்றொருவர் இல்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தில் மாறுபட்டே இருக்கின்றார்கள். அதனால் உன்னை போலவே மற்றவரும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. அப்படி எதிர்பார்த்தால் உனக்கு கோபம்தான் வளரும். உன் மனதில் அவர்கள் நீ எதிர்பார்த்தது போன்று இல்லை என்றால் அது உன் நிம்மதியை துளைக்க நேரிடும். ஆகையால் பிறர் செய்த விஷயங்கள் உனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அதை பொறுத்துக்கொள். உனக்கு எல்லாவற்றையும் தந்து அருளி ஆசிர்வதிப்பேன். என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நன்றி. ஜெய் சாய்ராம்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। पञ्चमं परमात्माय, षष्ठमं च शिर्डीवासिने, सप्तमं सद्गुरुनाथाय, अष्टमं अनाथनादरे। नवमं निराडम्बराय, दशमं दत्तावतारिणे। एता।